Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை குறுந்துடை ஐயனா துணையுடன் கொத்தரி கோடாங்கி பாண்டியவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கூடலூர் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி கவிதா அசோகன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. கூடலூர் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி கவிதா அசோகன் சார்பாக ஐநூத்தி ஒன்று. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பவளக்கட்டி டி என் பிரசாத் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மணி வைதர்கள் டி என் பிரசாத் பவளக்கட்டி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் குறுந்துடை ஐயனார் துணையோடு கொத்தரி கோடாங்கி பாண்டியவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடைய நாச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ லைவ் இல்லையா? P K media Siva Creations Devakottai live live வரலையா? லைவ் செக் பண்ணிக்கங்க. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் குருந்துறை ஐயனா துணையுடன் கொட்டடி கோடாங்கி பாண்டியவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்று ஒன்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கு என்று தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டினார் சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடைய உடைய நாச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க நண்பர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா இந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வர்ம காலமா, வாழ வேடிக்கையா, எரிந்து வரும் தீ குழம்பா, இடிமுழக்கம் செய்து வரும் அக்கினி பிளம்பா, எதுவானாலும் எதிர்கொள்ள தயார்தான். வாழும் வேலும் எங்களுக்கு புதிதல்ல. காலையில் வால் பிடிப்பது அவ்வளவு எளிதல்ல ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடைய நாச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆடினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே தனி வரலாறு. அந்த வரலாறு படைக்க ஒற்றை காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள காளைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்லை வேங்கைக்கா,
மாட்டியுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடமா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் குருந்துடை ஐயனா துணையுடன் கொத்தரி கோடாங்கி பாண்டியனது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
வண்டவாசி உதய நாச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது நண்பர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Karaikudi Nagar A Natarajan radio roadways S Chellapandi Viruman காலை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக காரைக்குடி ஏ நடராஜன் ரோடுவேஸ் உரிமையாளர் எஸ் செல்லப்பாண்டி விருமன் காலை சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா? காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அப்போ தப்பக்கூடாது, அப்போ மாட்டுகளை தப்பக்கூடாது, போய் இண்டிவிஜுவலா கட்டிக்கலாம். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் நெடோடை சோலை கோணா நினைவாக சிங்கம் காலை. அந்த வீரர்களை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு
காலையில் சிறந்த காலை, சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காலையா ஒன்பது நண்பர்களா,
கட்டுடல் வேலியா, கருமவீர நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டத்திற்கு சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார். சிவகங்கை மாவட்டம் குருந்துடை ஐயனா துணையுடன் கொத்தரி கோடாங்கி பாண்டியவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடையநாச்சி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு மிக சிறப்பான முறையில் ஒளிபெருக்கி அமைத்துக் கொண்டிருக்கின்றார் வேலவன் ஆடியோஸ். வேலவன் ஆடியோஸ் சிவனூர் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு அறிவித்து அதன் உரிமையாளருக்கு அதில் பணிபுரிகின்ற ஊழியர்களுக்கு கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். உண்மையிலேயே சிறப்பான ஒரு ஒளிபெருக்கி. எல்லா ஊர்லயும் கூட சவுண்ட் வைக்க சவுண்ட் வைக்க கத்திக்கிட்டே இருக்கணும். காலையிலிருந்து சவுண்ட் குறையாம வச்சிருக்காங்க. அருமையான ஒரு ஒளிபெருக்கி வேலவன் ஆடியோஸ் சிவனூர் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காரைக்குடி நகர் ஏ நடராஜன் ரோடுவேஸ் உரிமையாளர் எஸ் செல்லப்பாண்டி விருமன் காலை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று கூடலூர் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி கவிதா அசோகன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கூவி கூவி கூச்சலிட்டு கூத்தாடி குலவை போட்டாலும் ரசிகன் இல்லையே ரம்பையும் ஊர்வசியும் நாட்டியத்தை மறந்திருப்பார்கள். இவ்விழாவினை காண வந்திருக்கும் ரசிக பெருமக்கள் அனைவரையும் தெற்கே இணைந்த நண்பர்கள் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றார்கள்.
நாடு போற்றும் நமதாட்டம், நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம். மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க. வரலாறு பேச வைத்த அனைத்து பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும், அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்தனை தாய் தந்தைகளுக்கும், வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து பொதுமக்களுக்கும் மற்றும் அன்றும் இன்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கும் இத்தருணத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
எத்தனையோ மேடை சென்று இனிக்க இனிக்க சொற்கள் சொல்லி வீரனுக்கு வெறியேற்றி பார்வையாளர்களை தன் வசனங்களால் கட்டி வைத்து தற்புகழ்ச்சி இல்லாமல் விழாவினை விறுவிறுப்பாக நடைபெற செய்யும் என் போன்ற வர்ணனையாளருக்கு இனிதை இனிதான நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றிகளை உருவாக்கிக் கொள்கிறோம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வீரர்களின் ஊக்கம் இருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கம ஊக்கம வள்ளி தந்திடா.
வீரர்களின் ஊக்கம் இருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார் குறுந்துடை ஐயனா துறையுடன் கொத்தரி கோடாங்கி பாண்டியவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான்.
வண்டவாசி
உடைய நாச்சியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. லாஸ்ட் பார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம். சீக்கிரங்கள் கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்றார் நெடோடை சோலை கோனார் நினைவாக சிங்கம் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகருக்கு அருகாமையில் இருக்கின்றார் கண்டனூர் இளைஞர்கள். அப்போ காணிக்கை கொடுக்கக்கூடாது.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்கள் கவனம் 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 கவனம். ஆக்ரோஷம் தேவையில்லை. மாடு இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு கொடுத்து சொல்லலாம். உசுர் தான் முக்கியம், காயப்படக்கூடாது. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலையில் சிறந்த காலை.
கூரான ஈட்டியை கொம்புகளாக வைத்து நேரான பார்வையினை வீரன் மீது வைத்து தாழாத தன் ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒற்றை காளையா இல்லை முப்படை திரண்டு வந்து என் முன்னே நின்றாலும் நேருக்கு நேர் எதிர்க்க துணியும் துணியில் என் தமிழ்குடி வீரனா பிறந்து பிறந்து வந்திருக்கும் யாரென்று பொறுத்திருந்து பார்த்தோம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் குருப்புலி கோகோ அரசன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தன் குருப்புலி கோகோ அரசன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், மாட்டு விட்டுருங்க. அருமையான ஒரு ஆட்டம். குருத்துறை ஐயனா துணையோடு கொத்தரி கோடாங்கி பாண்டியபுரது காலை. அருமையான.